கடகராசி என்பவர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை 2025வது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி உருவாகுது. இந்த கால அமைவுகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மாற்றங்களும் திருப்பங்களும் என்னன்றது தெளிவா இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்கள்னா சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சரராசி, எப்பவும் ஸ்பீடா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, எந்த இடத்துலையும் போல்டா பேசுவீங்க. உங்களை பொறுத்தவரையும் முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. உங்களை சார்ந்தவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்னா அதை நீங்க தான். உழைப்பாளிகளா இருப்பீங்க, கடின உழைப்பாளிகளா இருப்பீங்க. ஒருத்தர் ஒரு நேரத்துல ஒரு நாள் ஒரு நேரத்துல ஒரு விஷயத்தை செய்ய தடுமாறிட்டு இருக்கிற நேரத்துல அதே டயத்துல ரெண்டு வேலையும் முடிக்கிறதுக்கு என்ன நீங்க வந்து அட்வான்டேஜா யோசிக்கணுமோ யோசிச்சு செயல்படுவீங்க. அந்த ஆற்றல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதிக லெவல்ல திங்க் பண்ணுவீங்க. தூக்கம் கெட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலைகளை பண்ணுவீங்க. அதனால நிறைய பேருடைய கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில குறிப்பா ஜவ்வு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில், அதுவும் அஷ்டம சனியில நிறைய சந்திச்சுட்டீங்க. இந்த அஷ்டம சனியில நீங்க பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் ரீதியிலையும் சில பாதிப்புகளையும் அவமானங்களையும் கடந்து வந்துட்டீங்க. அதுலையும் தாண்டி வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கும் பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா தொழில் வேலை ரீதியில நீங்க பட்ட அவமானங்களும் அவஸ்தைகளும் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. உழைச்சீங்க, பாடுபட்டீங்க, ரிஸ்க் எடுத்தீங்க. ஆனா பட்ட பாடுக்குண்டான பலனும் இல்லை, அதற்குரிய வளர்ச்சியும் இல்லை. மீறி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா ஒத்த ரூபாய் இங்க மிச்சம் வைக்க முடியல. குடும்ப ரீதியிலையும் இனம் புரியாத நெருக்கடிகள். ஒரு மனிதருக்கு ஒரு விதத்துல பிரச்சனை வரலாம், ஒவ்வொன்றும் பிரச்சனையா மாறினால் அதை விட வேற வேதனை எதுவுமே இல்லை. அப்படி நிறைய மன அழுத்தங்களையே கடந்து வந்துட்டீங்க. அந்த மன அழுத்தங்களிலும் உங்க முயற்சிகளோ உங்களுடைய வேகமோ உங்களுடைய செயல்திறனோ குறையாம இறங்கி செயல்பட்டீங்க. அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய நிலைமைகளையும் கடந்து நிற்கிறீங்க. ஆனால் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பெரிய இலக்கை உருவாக்கணுன்ற தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள உண்டு, வைராகியம் உங்களுக்குள்ள உண்டு. ஆனா அந்த வைராகியத்துக்குரிய முயற்சிகள் சக்சஸ் அளிக்கக்கூடிய ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமா இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு உருவாக போகுது. குறிப்பா இதுல உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி, பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலதான் இந்த 5 கிரகங்களும் சேருது. அந்த பாக்யாதிபதி குரு பகவானும் பரிமாற்ற யோகத்துல நிற்கிறார்.
இது மிகுதியான அருமையான அமைப்பு. கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் சொல்ல முடியாது, இது 6 கிரகங்களுடைய அமைவுகள் தான் நாம் இதை சொல்லணும். அப்படி ஒரு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடமே இந்த ஒரு அமைப்பை உருவாக்கும் பொழுது அந்த இடம் பாக்கியம்ன்றதை நான் முதல்ல ஒருத்தருக்கு நல்ல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம். அப்போ செல்வாக்கும் பேரும் புகழும் செழிக்கக்கூடிய அளவுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு நேரம் தான் இது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அந்த அதிர்ஷ்டம் எந்த விதத்துல வேணாலும் உங்களுக்கு கமிட் ஆகும். எப்படின்னா, நீங்க போட்ட எஃபர்ட் ரொம்ப நாள் தொழில் ரீதியில உங்களை சுத்தி இருந்தவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருப்பாங்க. சடன் குரோத்தால நீங்க பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். அடுத்தது உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம்ன்றது எப்படின்னா, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ப்ராப்பர்ட்டி இல்ல மெட்டீரியல்ஸ் இல்ல ஏதாவது ஒரு பொருள் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரொம்ப நாளா அதற்கு விலையும் ஏறல, அதனால என்னால பலன் அடைய முடியல, அதை பணமாக்க முடியலன்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு சடனா ஒரு திருப்பம் கிடைக்கும். நீங்க போட்டு வச்ச பணம் சடனா உங்களுக்கு பெரிய லெவல்ல ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இப்படி ஏதோ ஒரு விதத்துல திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டன்றது திடீர்னு சிலருக்கு அதிர்ஷ்டவசமா ஒரு லேட்டரியில கூட அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பட் அதிர்ஷ்டன்றது ஒரே இலக்குன்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா அமையும். அது உங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்து தான் அமையும். அப்போ இங்க பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துடைய பார்வை எங்க விழுதுன்னா மூன்றாம் பாவத்துல விழுது. மூன்றாம் பாவம் எப்படி இருக்குன்னா முயற்சிக்குரிய இடம், வெற்றிக்குரிய இடம், தைரியத்துக்குரிய இடம். அப்போ இத்தனை நாளா இல்லாத ஒரு தைரியம், துணிச்சல், வீரியம் இப்போ உங்களுக்கு கமிட் ஆகும். அது பெரிய லெவல்ல குரோத் ஆகும். அது உங்க லைஃப் ஸ்டைல மாத்திரும். குறிப்பா உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி குரு, சாரி, உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி சனி பகவானும் உங்களுக்கு ஆறாம் பாவாதிபதி குரு பகவானும். அப்போ இந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதி போய் பாக்கியத்துல தான் உட்கார்ந்து இருக்கிறார். ரொம்ப நாளா வாழ்க்கைக்குரிய முயற்சிகள் எடுத்து எனக்கு திருமணமே அமையல, அமைஞ்சது கூட மணவர வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா இப்போ உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். பிடிச்ச வாழ்க்கை மிஸ் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு அருமையான சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளா இந்த இடத்துல கனெக்ட் ஆகும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது ராசிக்கு சரியா பாத்தீங்கன்னா இங்க 10ஆம் பாவம், அந்த 10ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் சுக்கிரனும் பிளஸ் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவம். அப்போ இந்த 4 11 இந்த இடத்திற்கு அதிபதி உச்சம் அடைகிறார். மூன்றாம் பாவாதிபதியும் 12ஆம் பாவாதிபதியும் நீச்சம் அடைகிறார். அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாள் முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். நீங்க எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அந்த காரியம் இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். கொடுத்த பணம் வருமான்னு தெரியல, அவ்வளவுதான், நம்பி ஏமாந்துட்டேன்ற அளவுக்கெல்லாம் சிலர் இருப்பீங்க. இப்ப மூவ் பண்ணுங்க, சடனா அது உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகிடும். அது மட்டுமல்ல, புத்திர பாக்கியம், ரொம்ப நாள் திருமணமாகி எங்களுக்கு சந்தான விருதி கிடைக்கல அப்படின்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்ப அதற்குரிய வழி பிறக்கும், அதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். நீங்க எடுக்கிற முயற்சிகள், அது மருத்துவத்துறையா இருந்தாலும் சரி, அது தெய்வ சம்பந்தப்பட்ட வழிமுறைகளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுலயும் குறிப்பா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவாதிபதி நீச்சம் அடைஞ்சு அதே வீட்டுல sukiran உச்சம் அடைகிறார். இது நீச்சபங்க ராஜயோகம். வாழ்க்கையில இந்த கஷ்டம் எதிரிக்கு கூட கொடுக்க கூடாது, அவ்வளவு மன அழுத்தங்களை கடந்து வந்துட்டேன், எதுக்கு இந்த வாழ்க்கை வாழ்றதுனே தெரியலன்ற அளவுக்கெல்லாம் வேதனைகளை சந்திச்சுட்டு, இனம் புரியாத நம்பிக்கை துரோகங்கள், என் விரல் என் கண்ணை குத்துற அளவுக்கு எனக்கு வேண்டியவங்களே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்ட்டு எல்லா விதத்திலையும் மன உளைச்சலை கடந்து வந்த கடகராசி என்பவர்களுக்கு நீச்ச பங்க ராஜ யோகம். அப்போ பட்ட கஷ்டத்துக்கு எந்த லெவலுக்கு நீச்சமான ஒரு பாதிப்புகளை சந்திச்சு வந்தீங்களோ, நெகட்டிவான பாதிப்புகளை சந்திச்சு வந்தீங்களோ, அவ்வளோ பெரிய பாசிட்டிவ் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகலாம். நான் இதை ஏன் இவ்வளோ உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி சொல்றேன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க அந்த வாய்ப்பை அடையிறதுக்கு உண்டான வழிகள் உங்களுடைய ஜாதக அமைவுகளில் உங்க லக்ன பாவத்தில் இருக்கலாம். அப்போ இந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி ஸ்டார் ஆயிட்டா எவ்வளவு பெரிய விஷயம். அதனால கண்டிப்பா சொல்றேன், முழு முயற்சியில் ஈடுபட்டால் பெரிய இலக்கு அடையிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். அது மட்டும் இல்ல, வரக்கூடிய இந்த சித்திரை மாதம், இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய லெவல்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான கிரக அமைவுகள் எல்லாமே வருது. அது இன்னும் எந்த அளவுக்கு குரோத்தா இருக்குன்றது அடுத்த காணொலியில உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். அதுலயும் குறிப்பா பார்க்கணும்னா தந்தை வழி ஒன்பதாம் பாவம் இல்லையா குரு, அந்த குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னா லாபஸ்தானத்துல இருக்கார். லாபஸ்தானமும் பாக்யாதிபதியும் பரிமாற்ற யோகத்துல இருக்கிறாங்க. அப்போ தந்தை வழி சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. இத்தனை நாளா அந்த சொத்து வந்தா வரும், வராட்டி போகும், அப்படியே இருந்தா அதனால என்ன அப்படின்னு நினைச்ச அந்த இடம் இப்போ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். ரொம்ப நாளா உடன் பிறப்புகளாலேயும் தந்தை வழி உறவினர்கள் ரீதியிலையும் பூர்வீக அந்த சொத்து உங்களுக்கு வந்து டிராப் ஆகி இருந்திருக்கும். அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு கைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் பிறக்கும். இதெல்லாம் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் தான். இந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கிடைச்சா நீங்க அடுத்த காலகட்டங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் எந்த அளவுக்கு வெயிட்டா இறங்கி செயல்படுத்தணுமோ அது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு ஒரு வழிதான் இது. அதுலயும் குறிப்பா வண்டி வாகனங்கள் சிலர் வாங்கியிருப்பீங்க, வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும், அதையும் பயன்படுத்திங்க. ஏன்னா குரு 11 லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அடுத்தது இங்க rahu கேது மட்டும்தான் 2 + 8 rahu கேது இருக்கிறாங்க. வண்டி வாகனங்கள் இயக்கும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையா ஓட்டணும். நீங்க டிரைவர் இல்ல வண்டி வாகனங்கள் ஓட்டுநரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே டீல் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நாளா உழைச்சிட்டு இருக்கிறீங்க, பாடுபட்டு இருக்கீங்க, வரவுக்கு மீறிய செலவுகள் தான் இருக்க தவிர இங்க வரவை வச்சு மிச்சப்படுத்தி ஒன்று உருவாக்குறதுக்கு வழி இல்லையன்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துதான் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனியில நிறைய மன அழுத்தங்களை கடந்து வந்துட்டீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. சில எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். தொழில் நீங்க எவ்வளவு முயற்சி எடுத்து செஞ்சாலும் அதுல நிறைய இடையூறுகள், மறைமுக இடையூறுகள், நீ எப்படி செஞ்சிருவேன், நீ எப்படி வளர்ந்துருவேன்னு பாக்குற அளவுக்கெல்லாம் சில சூழ்ச்சிகள் உங்களை சுத்தி இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய இலக்கை சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான வாய்ப்புகளும் உங்களுடைய மனைவி வழி உறவினர்கள் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்தினால் 100% சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும்.